தேனி மாவட்டம் கம்பம் நகரில் இடம் பிரச்சினை தொடர்பாக கொலை செய்யும் நோக்கத்தில் செயல்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்ட அமமுக நகர செயலாளர் மற்றும் அவரது மகன்கள் மீது உயிரிழந்த ராணுவ வீரரின் மனைவி தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் வசித்து வருபவர் ஜெயந்தி என்ற சித்ரா. இவர் கணவர் ராணுவத்தில் பணியாற்றி வந்த கடந்த 2015ஆம் ஆண்டு உயிரிழந்துள்ளார். இவரின் வீட்டிற்கு பின்புறம் மணி என்பவர் வசித்து வருகின்றார். இவர் அமமுக கம்பம் நகர செயலாளராக இருந்து வருகின்றார். இந்நிலையில் ஜெயந்திக்கும் மணி என்பவருக்கும் இட பிரச்சினை காரணமாக மின் விரோதம் இருந்து வந்தது. இது தொடர்பாக மணி என்பவருக்கு ஜெயந்தி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியதால் ஆத்திரமடைந்த மணி மற்றும் அவரது மகன்கள் முத்துப்பாண்டி, கோபி ஆகியோர் தன்னை பற்றி அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசுவதாகவும், மேலும் தனது வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த ஏசியின் ஒயரை அறுத்து தன்னை கொலை செய்ய நோக்கில் செயல்பட்டதாக கூறி கடந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி கம்பம் வடக்கு காவல் நிலையத்தில் அமமுக நகர செயலாளர் மணி, அவரது மகன்கள் கோபி மற்றும் முத்துப்பாண்டி ஆகியோர் மீது புகார் தெரிவித்திருந்த நிலையில் இது குறித்து விசாரணை செய்த கம்பம் போலீசார் 3 நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதனால் மேலும் ஆத்திரமடைந்த மணி குடும்பத்தினர் தன்னிடம் தொடர்ந்து ஆபாசமாக பேசி தன்னை கொலை செய்யும் நோக்கத்துடன் செயல்படுவதாக கூறி தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இன்று புகார் மனுவை அளித்தார். வழக்கு பதிவு செய்த பின்பு தொடர்ந்து தனக்கு அச்சுறுத்தலாக இருந்து வருவதாக கூறி அவர்களை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை வைத்தார்.